நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். sani peyarchi palangal 2025 எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. இந்த 2025வது வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான வருஷங்க நம்மளோட ஜோதிட ரீதியாக. ஏன் அப்படின்னா 3 முக்கிய கிரக பயிற்சிகள் இந்த வருஷத்தில் இருக்குது. குறிப்பாக வந்து சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி அப்படிங்கிற ஒரு 3 பெயர்ச்சிகள் வந்து இந்த 2025 இருக்குங்க. மற்ற கிரகங்களை விட sani peyarchi அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன் அப்படின்னாங்க, சனி வந்து மெதுவாக நகரக்கூடிய கிரகம். 2.5 வருட காலத்திற்கு ஒரு முறை வந்து நகரக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து சனி பகவானோடதுங்க. அதனால் சனி பெயர்ச்சியானது மிகவும் நமது வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுங்க. இது வந்து என்னைக்கு sani peyarchi ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, sani peyarchi 29/3/2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமையில பயிற்சி ஆகிறாருங்க. எங்கேருந்து எங்கே பயிற்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, பூரட்டாதி 3ஆம் பாதத்திலிருந்து பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு போகிறாருங்க. பூரட்டாதி 3ஆம் பாதம் கும்பராசிலையும் பூரட்டாதி 4ஆம் பாதமும் மீனராசியில் இருக்குது. அப்போ கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு போக போகிறாருங்க. மீனராசி அப்படிங்கிறது குருவோட வீடுங்க. அதனால் குருவோட வீட்டில் சுபர், குருங்கிறவர் முழு சுபர், முழு சுபரான வீட்டில் சனி போகிறது ஒரு அற்புதமான விஷயந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் காலபுருஷனுக்கு 11ஆம் இடமான கும்பத்திலிருந்து 12ஆம் இடமான மீனத்துக்கு போகிறாருங்க. அப்போ விரயஸ்தானம், மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போகிறனால பொதுவாகவே இந்த 2.5 வருட காலம் வந்து மக்கள் வந்து ஒரு ஆன்மீகத்தை நோக்கின ஒரு பயணத்தை வந்து மேற்கொள்வாங்க. எல்லாத்துக்குமே ஒரு ஆன்மீகம், தர்மம், நியாயம் அப்படிங்கிறமான விஷயங்களை இந்த 2.5 வருட காலம் வந்து கடைபிடிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த சனி வந்து பார்த்திங்கன்னா இந்த 2.5 வருஷத்தில் 2 முறை வக்ரமாகிறாருங்க. முதல் முறையாக ஜூலை மாதம் 2025ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 2025ஆம் தேதி வரைக்கும் சனி வக்ரமாகிறாருங்க. அடுத்து 2026 ஜூலையிலிருந்து 2026 டிசம்பர் வரைக்கும் வக்ரமாகிறார். அப்போ இந்த மாதிரி 2 முறை வந்து இந்த 2.5 வருட காலங்களில் சனி பகவான் வக்ரமாகி பலன்களை தரப்போகிறாருங்க. சரிங்க. சனி அப்படின்னாவே ஒவ்வொருத்தருக்கும் மனசுக்குள்ளே ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும். பயப்படவே தேவையில்லைங்க. உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்காரு, ஜாதகத்தில் சனி நல்லபடியாக இருக்காரா, சனியோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா, சனியோட அமைப்பை பொறுத்து உங்களுக்கு இந்த பலன் வந்து உங்களுக்கு பலன் கொடுக்குங்க இந்த sani peyarchi palangal. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து எப்படி இருக்குது இந்த sani peyarchi பலன் மட்டும் பார்க்கலாங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த sani peyarchi palangal எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் உங்களோட ராசியிலே உச்சமாகிறாருங்க.
ரொம்ப ஒரு அற்புதமான அமைப்பு. துலாம் ராசிக்காரங்க சனியோட தன்மை அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். யார் தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு துலாம் ராசி இருந்தாவே போதுங்க, அந்த குடும்பத்துக்கு தலைமை பொறுப்பு எடுத்துக்கிட்டு அந்த குடும்பத்தோட சுக துக்கங்களில் வந்து பங்கெடுத்துக்கிட்டு அந்த ஒரு தூண் மாதிரி அந்த குடும்பத்தை தாங்கி நிற்கக்கூடியவங்க இந்த துலாம் ராசிக்காரங்கங்க. இவ்வளோ சிறப்பான இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னாங்க, இது நாள் வரைக்கும் 5ஆம் இடத்துல இருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து கொடுத்துட்டே இருந்தாருங்க. ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்ட ராசிகளில் ஏழரை சனியில பாதிக்கப்பட்ட ராசியை விட இந்த துலாம் ராசிக்காரங்க ஏகப்பட்ட பிரச்சனை. கணவன் மனைவிக்குள்ள நான் பார்த்த வரைக்கும் இந்த 2.5 வருட காலத்தில் அதிகமாக வந்த ஜாதகம்னு பார்த்தோம்னா இந்த துலா ராசிக்காரங்க ஜாதகம் ஒன்று. அதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ரொம்ப அதிகம். இவ்வளோ நாள் ரொம்ப ஒத்துமையாக இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த 2.5 வருஷ காலமாக நிறைய பிரச்சனை. அதே மாதிரி பேசுகிறனால பேச்சுக்களால் பிரச்சனை, பணவரவு வந்து வராமல் அங்கங்கே நின்றுட்டு அதில் ஒரு பிரச்சனை, ஒரு அசிங்கம், அவமானம். நான் இவ்வளோ நாள் சேர்த்து வச்ச நல்ல பேர் போச்சுங்க, இவ்வளோ நாள் சேர்த்து வச்ச சொத்து போச்சுங்க அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த இந்த துளாராசிக்காரங்களுக்கு இப்போ ஒரு அற்புதமான காலகட்டம்ங்க. சனி பகவானுக்கு ரொம்ப சாதகமான இடமான 6ஆம் இடத்துக்கு போகிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் குருவும் உங்களுக்கு இந்த ஒரு வருட காலத்துக்கு மே மாதத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு வராருங்க. இதுவும் ஒரு அற்புதமான அமைப்பு. கேதுவும் 11ஆம் இடத்துல கேது இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ராகு 5ஆம் இடத்துக்கு வர்றாரு. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சாதகமான காலகட்டத்துவா உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்கங்க. அற்புதமான காலகட்டம். நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகுது. எந்தெந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பிரச்சனையை சந்திச்சிங்களோ, அவமானத்தை சந்திச்சிங்களோ அந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு இப்போ வந்து நன்மைங்க. 6ல் சனி ஆண்டியையும் அரசனாக வாழ வைப்பான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. கட்டாயம் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கல, பதவி உயர்வில் பிரச்சனை, எனக்கு ஜூனியராக இருக்கவங்க கூட வந்து பார்த்திங்கன்னாங்க ப்ரொமோஷன் ஆகி போயிட்டாங்க, அவங்களுக்குலாம் இன்க்ரிமெண்ட் கிடச்சிது, நான் என்ன தான் முயற்சி பண்ணாலும் என்னோடய பாஸ் என்னை கண்டுக்க மாட்டேங்கிறாரு இப்படின்லாம் கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு உத்தியோக ரீதியாக ப்ரமோஷன், நல்ல பணவரவு அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க. புதிதாக கடன் வாங்குறதை மட்டும் தவிர்த்துக்கோங்க. ஏற்கனவே அங்கங்கே அங்கங்கே கடன் வாங்கியிருந்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு லோன் கிடச்சி அந்த கடன்லாம் அடைச்சிட்டு அப்பாடா நம்ம இந்த ஒரு இடம் மட்டும் மாதம் மாதம் நம்ம லோன் கட்டிக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் தைரியமாக இருப்பீங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் குறிப்பாக வயதானவங்களுக்கு அடிவயிறு, ஜீரணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. தாய்மாமன் சித்தி வழி உறவுகள்கிட்ட கொஞ்சம், அதாவது உங்கள் தாய்மாமா கிட்ட மனம் விட்டு பேசுங்க. உங்கள் சித்திக்கு உடம்பு முடியல அப்படின்னா அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறது, இந்த மாதிரி அமைப்பு.
வந்து நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துலேருந்து சனி பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்தை தனது 3ஆம் பார்வையாக பார்க்குறாருங்க. அப்போ இன்சூரன்ஸ் மூலியமாக பணம் வருவுங்க. இன்சூரன்ஸ் வந்து பணம் கட்டி அதை வந்து கோர்ட்டு சாதகமாக தீர்ப்பாயிருச்சுங்க, ஆனால் இருந்தாலும் ஃபுல்லாக பணம் வர மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அது இந்த சமயத்தில் உங்களுக்கு பண வரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. பரம்பரை சொத்துல ஒரு பிரச்சனை இருக்குங்க, அது தீரவே மாட்டேங்குது, அந்த எனக்கு எப்போ தான் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பரம்பரை சொத்து இந்த சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குது. எதிர்பாராத விதத்தில் பண வரவு அப்படிங்கிற திடீர் அதிர்ஷ்டம். ஒரு சிலருக்கு வெளி மாநிலத்தில் இருக்கவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் லாட்ரி யோகத்தின் மூலியமாக ஒரு திடீர் பண வரவு சூப்பராக இருக்குங்க. வாழ்க்கை துணையோட குடும்பத்துக்கிட்ட மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஆயுளை பற்றின ஒரு கவலை உங்களுக்கு இருக்கும், கவலையே படாதீங்க. தீர்க்க ஆயுசு தான். சனி உங்கள் ராசியில் உச்சமாக இருக்கிறனால துலா ராசிக்காரங்களுக்கு எப்பயுமே ஓரளவுக்கு தீர்க்க ஆயுசாக இருப்பாங்க. அதனால் மரணத்தை பற்றின ஒரு நீங்களாக போட்டு ஒரு கற்பனை பண்ணிட்டு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. எப்பவும் போல் நீங்கள் நீதிமான்னு சொல்லிட்டேன், துளாராசிக்காரங்க எப்பயும் போல் நீதி தவறாமல் இருங்க. தேவையில்லாமல் ஒரு ஆசையை காட்டி உங்களை சிக்கலாக மாட்டி விட பார்ப்பாங்க. இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்குறாருங்க. அப்போ 12ஆம் இடத்துல சனி பார்க்குறனால வெளிநாட்டுக்கு போகணும்னு காத்துட்ருக்கிறவங்களுக்கு ரொம்பவே வந்து நல்லதுங்க. வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கும், சிட்டிசன்ஷிப் கிடைக்கல, பிஆர் கிடைக்கலன்னு கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லாயிருக்கு. அதே மாதிரி அப்பாவோட அம்மா, அம்மாவோட அப்பா இவங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்கள கூட்டு போய் ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது, குறிப்பாக வந்துட்டு ஒரு ஸ்கேன் பண்ணிக்கிறதான விஷயங்கள்லாம் பண்ணிக்கிறது வந்து உங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக வந்து உங்களுக்கு வருமுன் காப்போம்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி உங்களுக்கு ப்ரீ மெடிக்கல் செக்கப் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து சனியோட பார்வை வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் படுதுங்க. அதனால் முயற்சிகள் அதிகம் பண்ண வேண்டியதாக இருக்குங்க. முயற்சிகளை கைவிடாதீங்க. ஒரு தடவைக்கு 2 தடவை முயற்சி பண்ணிங்கன்னா அதற்கான பலன் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். குறிப்பாக 10ஆம் பார்வையாக பார்க்குறனால 10ஆம்னா தொழில்னு சொல்வோம். தொழில் ரீதியாக நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் கட்டாயம் சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா முழங்கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுப்பார். 3ஆம் இடத்துல பண்ணுறதுனால முயற்சி ஸ்தானத்தில் சில சிக்கல்கள் இருந்தாலும் குருவோட பார்வையால் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். 5ஆம் இடத்துல வந்து குரு பார்க்குறனால குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், எல்லா விதமான பாக்கியங்களையும் 9ஆம் இடத்துல இருக்க குருவும் செய்வாருங்க. அப்போ சனியும் உங்களுக்கு சாதகமாக இருக்காரு, குருவும் உங்களுக்கு சாதகமாக இருக்காரு, கேதுவும் உங்களுக்கு சாதகமாக இருக்காருங்க.
அற்புதமான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்க போகுதுங்க. இன்னும் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபத்திகள் சரியாக இருக்கிற பட்சத்தில் ரொம்பவே இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இன்னும் உங்களுக்கு வந்து இதை சாதகமாக மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணுறதும், சனிக்கிழமைகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு, குறிப்பாக வயதானவர்கள், நடக்க இயலாதவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணும்போது இந்த 2.5 வருட காலம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்காரு, ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, புஷ்கர நவாம்ச நட்சத்திரத்தில் இருக்காரா, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி தசை நடக்குதா, இந்த மாதிரி முழுமையாக பார்த்து பலன் எடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்தில் கிரக பயிற்சிகள் நிறைய இருக்குது. ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி, இந்த மாதிரி இருக்குது. இந்த பயிற்சிகளை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும், இதன் மூலியமாக ஒரு நல்ல விஷயம் பண்ணலாமா அப்படின்னு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரிடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.